அதிரடியாக உயர்ந்த தங்கம் விலை இன்றைய நிலவரம் இதுதான். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ளலாம். டிசம்பர் மாதம் தொடங்கியது முதல் சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை ஏற்ற இறக்கத்துடன் காணப்பட்டு வருகிறது. சென்னையில் நேற்று 26/12/2024 ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு ரூபாய் 25 உயர்ந்து ஒரு கிராம் ரூபாய் 7,125க்கும் சவரனுக்கு ரூபாய் 200 உயர்ந்து ரூபாய் 57,000க்கும் விற்பனை செய்யப்பட்டது. இந்நிலையில் இன்று 27/12/2024 ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு ரூபாய் 25 உயர்ந்து ஒரு கிராம் ரூபாய் 7,150க்கும் சவரனுக்கு ரூபாய் 200 உயர்ந்து ரூபாய் 57,200க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் 18 காரட் ஆபரண தங்கத்தின் விலையும் கிராமுக்கு ரூபாய் 20 உயர்ந்து ரூபாய் 5,905க்கும் சவரனுக்கு ரூபாய் 160 உயர்ந்து ரூபாய் 47,240க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் வெள்ளி ஒரு கிராம் ரூபாய் 100க்கும் ஒரு கிலோ வெள்ளி ரூபாய் 1 லட்சத்திற்கும் விற்பனை செய்யப்படுகிறது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.